ஹே காய்ஸ், இங்கே விஜய் டிவியில் பயங்கர விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கிற சீரியல் தான் நம்ம mahanadi சீரியல். இங்கே நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் ஒரு தனியாக ஃபேன் பேஜே வந்து நிறையா பேர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த சீரியலை டைரக்ட் பண்ணுற பிரவீன் பென்னட் சாரோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணாங்க, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன். அங்கே பார்த்தீங்கன்னா விஜயை தவிர மீதி எல்லாருமே அந்த சீரியலை ஆக்ட் பண்ணுறவங்க எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. இதில் விஜய் மட்டும் காணோம். இதை பார்த்த நம்மளோட ரசிகர்கள் எல்லாரும், அதாவது விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குங்க விஜயை நீங்கள் இன்வைட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் கடுப்பான அந்த பிரவீன் பென்னட் சாரோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் நீ வராததுனால உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே கொந்தளிச்சு போயிட்டாங்க, அதனால நீ வராததுக்கு என்ன ரீசன்னு நீயே சொல்லியிருப்பா, எங்களால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேறு வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்தா விஜய், சாரி நான் வர முடியாமல் போயிடுச்சு, இனிமேல் என்ன ஃபங்க்ஷன்னாலும் நான் கண்டிப்பாக கலந்துக்கிருவேன், நான் தான் ஃபஸ்ட் ஆளாக அங்கே இருப்பேன், அதே மாதிரி என்ன ஃபங்க்ஷன்னாலும் நான் மொதல் ஆளாக அங்கே இருப்பேன், எல்லோரும் போனதுக்கப்புறம் தான் நான் அந்த ஃபங்க்ஷனை விட்டு வெளியே போவேன், சாரி என்னைய மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு.
அழகா க்யூட்டாக.
அதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம யூடியூப்பில் போட்ட கமெண்ட்டுக்கு இப்படி ஒரு ரிப்ளை நம்ம விஜய் கொடுப்பாருன்னு யாருமே நினச்சி பார்க்கவே இல்லை. அதுவும் அழகாக க்யூட்டாகவே வந்து படுத்துட்டு ஒரு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் வந்து இப்படி ஒரு லுக்கில் பார்த்தது நானுமே ஒரு விஜய் ஃபேன் தான், அதனால் எனக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது கண்டிப்பாக பிரவீன் பென்னட் சாரோட ஒய்ஃப்னால தான் நடந்திருக்கு. அவங்களுக்கு தான் நம்ம thanks சொல்லணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வர ஏதாவது ஃபங்க்ஷன்லையாவது நம்ம விஜய் வாராரா என்னென்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அவர் லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோடய வார்த்தையை நீங்கள் நம்புங்க, நான் கண்டிப்பாக இனிமேல் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மிஸ் பண்ணாமல் வருவேன். ச்சே எவ்வளோ ஃபண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு, அதெல்லாம் நான் பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ராகினி எல்லாருமே சேர்ந்து பயங்கர கலாட்டா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் அன்னைக்குன்னு. அதை பார்த்துட்டு அவரே ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பார் போல், ரொம்பவே ஃபீல் பண்ணி இந்த மாதிரி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் அடுத்த தடவை மிஸ் பண்ணவே மாட்டேன், என்னோடய வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் கண்டிப்பாக அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே நான் கலந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.